எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 29. கர்மத்தால் பெற்றேனோ ஜனகரை போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். ஜனகர் என்பவர் மிதிலையின் அரசர், சீதா பிராட்டியின் தந்தை, ஸ்ரீராமபிரானின் மாமனார். ஜனகர் என்னும் சொல்லுக்கு தந்தை என்றும் பொருள் உண்டு. ஜனகர் மிகப்பெரிய தத்துவ ஞானி, மிக சிறந்த கர்மயோகி. கர்மயோகி என்றால் தனக்கு விதிக்கப்பட்ட கர்மங்களை நன்றாக செய்து முடிப்பவர். இவருடைய குருவின் பெயர் யாக்யவல்கர். அவரிடம் கல்வி கற்றார். தாமரை இலை தண்ணீரைப் போல பட்டும் படாமல், ஒட்டி உறவாடாமல், எதன் மீதும் மோகம் கொள்ளாமல், எதையும் எதிர்பார்க்காமல் சாஸ்திரத்தில் கூறியது போல் வாழ்க்கை நடத்தி வந்தார். இறைவனுக்கு செய்யும் தொண்டாகவே மன்னர் பொறுப்பை ஏற்றார். அவருடைய குரு யாக்யவல்கர் என்ற மகரிஷி ஜனகர் மீது பேரன்பு கொண்டவர். ஜனகர் மன்னராக பொறுப்பேற்ற போது அவரின் ஞானத்தை அறிய பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனே பிராமணன் போல் மிதிலைக்கு வந்தார். பிராமணன் தவறு செய்து காவலாளிகள் கையில் அகப்பட்டு விட்டார். ஜனகரின் அரசவையில் நின்றார். பிராமணனை பார்த்த ஜனகர் அவர் செய்த தவறுக்கு அவரை நாடு கடத்த எண்ணினார். அதை கேட்ட பிராமணர் கேட்டார், உங்கள் நாட்டின் எல்லை எது என்று வினவ, அந்த கேள்வியின் உண்மையை அறிந்து கொண்ட மன்னர், இந்த நாட்டில் இருக்கலாமா என்று தாங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். என் அதிகாரத்திற்கு உட்பட்டு இந்த உலகத்தில் எதுவும் நடப்பதாக தெரியவில்லை. கடவுளின் எண்ணப்படிதான் இந்த உலகம் இயங்குகிறது என்று ஞானத்தோடு பதிலளித்தார். மன்னரின் அறிவையும் பண்பையும் பாராட்டிய ஸ்ரீமன் நாராயணன் அவருக்கு ஆசி வழங்கினார். உலகத்தில் பட்டும் படாமல் எப்படி வாழ்வதற்கு ஜனகரே ஒரு சான்று. இன்னொரு சம்பவத்தை பார்ப்போம். ஒரு சமயம் முனிவர்களும் அறிஞர்களும் ஒன்று கூடி யாக்யவல்கர் என்பவரிடம் பிரம்ம வித்தை கற்றுத் தேர்ந்து கொள்ள வந்தார்கள். யாக்யவல்கர் பிரம்ம வித்தையை பற்றி ஆராயும் இவர்களின் பண்பு எப்படிப்பட்டது என்பதை ஆராய முற்பட்டார். அருகிலிருந்த வீரர்களை அழைத்தார். இந்த பிரம்ம வித்தையை பற்றி ஆராய்ச்சி நடத்தி கொண்டிருக்கும் போதில் நடுவில் வந்து மிதிலை தீப்பற்றி எரிகிறது என்று கூக்குரல் இடுங்கள். இந்த செய்தியை நான் சொன்ன செய்தி என்பதை கூறாமல் வந்து கூக்குரல் இட வேண்டும் என்றார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். கூக்குரல் கேட்டதும் எல்லோரும் பரபரப்படைந்தார்கள். முனிவர்கள் திகைத்து நின்றார்கள். முனிவர்கள் தங்களுடைய ஆடைகளையும் கமண்டலங்களையும் என்ன ஆகிவிடுமோ என்று பதறி ஓடினார்கள். எப்படியாவது காப்பாற்ற வேண்டுமே என்ற உணர்வுதான் அவர்களுக்கு இருந்தது.
ஆனால் ஜனகர் மட்டும் இருந்த இடத்திலேயே இருந்தார். வேறு இடத்திற்கு அகன்று செல்ல வேண்டும் என்று உணர்ச்சி அற்றவராய் இருந்தார். அப்போது குரு கேட்டார், என்ன ஜனகா, அமைதியாக இருக்கிறாய், மற்றவர்கள் போல செயல்படவில்லையே, ஏன் என்று கேட்டார். அப்போது ஜனகர் சொன்னார், சுவாமி, எனக்கு என்றும் என்னுடையது என்றும் என்ன இருக்கிறது? எல்லாம் எம்பெருமானின் உடைமைகள் அல்லவா என்று கூறினார். குரு பெரிதும் மகிழ்ந்து போற்றினார். இப்படி ஜனகர் நடந்து கொண்டதால் தான் அவருக்கு மகாலட்சுமியே மகளாக வாய்த்தார். திருமாலே ராமனாக மருமகனாக வாய்த்தார். ஜனகர் எப்படி பற்றற்றவராக வாழ்ந்தார் என்பது இந்த கதையே சான்று. இதை பார்த்து மகிழ்ந்த அவரது குரு மிதிலையை மீண்டும் பொலிவுடன் மிளிரச் செய்தார். அர்ஜுனனுக்கு கீதை உரைக்கும் பரமாத்மா ஜனகரை ராஜரிஷி என்றே புகழ்ந்தார். ஜனகர் கர்ம யோகியாய் வாழ்ந்து சித்தி பெற்றார் என்று பகவான் Krishna அர்ஜுனனிடம் கூறினார். இந்த கதையை கூறிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டால், ஜனகரை போல் கர்ம யோகியாய் வாழும் ஆற்றலை பெற்றேனா என்று கேட்டாள். நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்றும் கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, இன்னும் ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண்பிள்ளை சொன்னால், அடுத்த கதையை நான் சொல்லட்டுமா என்று ஆர்வமுடன் கேட்டாள். அடுத்த கதையை அடுத்த காணொலியில் காண்போம். நாமும் ஜனகரை போல் பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்து பரம்பொருளின் அர்த்தத்தை புரிந்து பகவான் ஸ்ரீமன் நாராயணனை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.